ஆனா எனக்கு இந்த விஷயம் மட்டும் சுத்தமா புரியவே இல்லை. ஒரு மாமியாரா இருக்கிறவங்க இத்தனை வருஷமா, ஒரு 30 வருஷமா அவங்க தான் அந்த வீட்டை பாதுகாத்திருப்பாங்க. அந்த வீட்டுல சமையல் எல்லாமே அவங்க தான் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஒரு மருமக வந்துட்டா முதல் ஒரு 3 மாசம் 4 மாசம் ஒரு வருஷம் நல்லா ட்ரெயின் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது கூட தப்பு. அப்படி போகணும் ஒரு நாள் அப்படின்னு நினைச்சா அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போகணும். 2 நாள் 3 நாள்லாம் தங்கவே கூடாது. முடிஞ்சா ரெண்டே நாள் ரெண்டாவது நாள் வந்துடணும். அதுக்குள்ள இங்க அவங்க வீடு வந்து அப்படியே போட்டது போட்டபடிதான் கிடக்கும். அவங்களுக்கு எதுவும் சமைக்க தெரியாது, அவங்களுக்கு எந்த வேலைகளும் செய்ய தெரியாது, அவங்களுக்கு சொந்தமா சாப்பாடு போட்டு சாப்பிட தெரியாது. அவங்க வீட்டுல பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் மருமக இருக்கணும் அப்படின்னு நிறைய குடும்பங்கள்ல இந்த மாதிரி ஒரு மருமக வந்து ஒரு நாள் அவங்களுக்கான ஒரு மீ டைம்னு வெளியில சொந்தமா போகிறதுக்கு கூட ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க. ஐயோ எங்க வீட்டுல நான் இத்தனை மணிக்கே இருக்கணும், இத்தனை மணிக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், இத்தனை மணிக்கு இந்த வேலைகளை செய்யணும், என்னோட வீட்டு வேலைகள் எல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு 2 மணி ஆயிடும், அதுக்கப்புறம் பிள்ளைய போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும், அதனால எனக்குன்னு டைம் எடுத்துக்கிறதுக்கெல்லாம் முடியவே முடியாது. அப்படியே நான் அம்மா வீட்டுக்கெல்லாம் போனா கூட 2 நாள்ல வந்துடணும், 3வது நாள் இருந்தா 4வது நாள் இந்த வீட்டுக்குள்ள வந்தா அப்படியே துரோகிய பாக்குற மாதிரி, யாரோ ஒருத்தனை பாக்குற மாதிரி அப்படியே பார்வையால எரிச்சிடுறது, அடுத்தடுத்து சண்டைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது. நீ எப்படி 2 நாள்ல வரேன்னு சொல்லிட்டு 3வது நாள் அங்க தங்கலாம், 4வது நாள் அங்க தங்கலாம், எக்ஸ்ட்ராலாம் தங்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தா திருப்பி அந்த வீடு நார்மல் மோடுக்கு அந்த மருமகளுக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் 10 நாள் எடுக்குது. இந்த அளவுக்கு மருமகள் நிறைய பேர் ஃபேஸ் பண்றாங்க. ஆனா அந்த மாமியார் எல்லாம் அத்தனை வருஷமா அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தானே. இப்போ வந்து மருமக வந்துட்ட உடனே அவங்க இல்லாததுனால எந்த வேலையுமே செய்யவே முடியலையா என்ன? இதெல்லாம் ஒரு பெண்ணை திரும்ப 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 அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்குற மாதிரியே இருக்கு. இவ்வளவு குடும்ப சிக்கல்கள்லயே ஒரு பொண்ணு இருந்தா அவளால எப்படி ஒரு வேலைக்குன்னு போக முடியும்? எப்படி அவளோட ட்ரீம் அவ அச்சீவ் பண்ண முடியும்? கடைசி வரைக்குமே அந்த மாமனார் மாமியார் இருக்கிற வரைக்கும் அவளோட ட்ரீமுக்கு இடமே கிடையாது. அவ அதுக்குள்ளேயே தான் சிக்கிக்கிட்டு இருக்கணும். அதை தாண்டி அவ ஏதாவது பண்ணுனா பெருசா பிரச்சனைகளை உண்டு பண்றது. இதெல்லாம் தன்னோட கனவு தன்னோட வேலை அப்படின்னு அந்த பொண்ணை யோசிக்க கூட விடுறதே கிடையாது. அடுத்தடுத்த குடும்ப பாரத்தை திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பாரத்தெல்லாம் தாங்க முடியாம தான் நிறைய பெண்கள் தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறாங்க.